தம்பி இளங்குமரனை பார்ப்போம். இளங்குமரனுடைய தகமைகளை பற்றி நான் கதைக்கல, யாரையுமே குறைக்கவும் இல்லை. Capacity, தமிழ் மக்களுக்குடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற கல்லு பிடிப்பதல்ல Capacity, அது உங்களுக்கு வடிவ வளையம் கொள்ளும். கல்லு பிடிப்பது மணல் பிடிப்பதெல்லாம் போலீஸ்காரன்ட்ட வேலை. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கதைத்து இப்ப பட்டதாரி இளைஞர்கள் வந்து ஒரு பட்டதாரி பட்டம் பெறாத ஒருவரிடம் போய் எப்படி தன்னுடைய குறைகளை சொல்லி அழுவது? எனக்கு ஒரு சின்ன கவலை என்னென்றால், பல்லு வலியும் ஏதோ வலியும் அவனவனுக்கு வந்தா மட்டும் தான் தெரியும்னு சொல்வார்கள். சோ ஒரு வலியுமே தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நாங்கள் அதெல்லாம் செய்வோம் என்பது அல்ல ஒரு எம்பியினுடைய பதில். நான் ஒரு அரசாங்கத்தின் பிரதிபலிக்கிற எம்பியாக இருந்தால் அவர்களுடைய ஃபுல் டீட்டா எடுத்திருப்பேன். ஆனால் இருந்தும் நான் எடுத்து வைத்திருக்கிறேன். அது சம்பந்தமாக கதைப்போம். ரெண்டாவது, ஒரு பட்டதாரி எவ்வளவு கஷ்டப்படுறான், ஒரு பட்டதாரி எங்கெங்க எல்லாம் போய் பிச்சை எடுக்கிறான், எங்கெங்க கூலி வேலை செய்யறான்ன்ற வழி ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு எக்ஸாம் எடுத்து போட்டு ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ்ல பிரதீபன் சயந்தன் அவர்களுடைய தம்பிக்கா அண்ணன் அண்ணையா தம்பியோ தெரியாது, பிரதீபன் என்ற ஒரு ஆள் இருக்கிறார் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸ். முதல் அவர் ஒர்க் பண்ணது செலிங்கோ இன்சூரன்ஸ்ல. மெடிசின் எண்ட பண்ணினா பிறகும் அந்த இருக்கிற ஒரு வருஷத்துல போய் ஏதாவது உழைக்கணும் பண்றதுக்காண்டி இன்சூரன்ஸுக்கு பிரீமியம் எடுக்கிறதுக்கு சேர்ந்து நான் எடுக்கிற ஒரு ஏஜெண்டா சேர்ந்து அவரோட மீட்டிங்களுக்கு போய் லேர்ன். ஒரு ஜொப்பும் கேவலமான ஜொப் இல்லை என்ன பொறுத்த வரைக்கும். எனக்கு எல்லா ஜொப்பும் செய்து பார்க்கணும்னு ஆசை. ஒரு சில ஜொப்புகளை விட்டு உங்களுக்கு அது வடிவா விளங்கும், அது நாங்க செய்யற ஜொப்பு இல்லை. ஆனா எந்த டபுள் மீனிங்கும் இல்லை. சரி, இப்ப எனக்கு என்னென்றால் எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவர்களுக்காக இருக்கிற அண்ணா ரஜீவன் அவர்கள் தூர நோக்காக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற அளவுக்கு ஏதாவது திட்டங்கள் இருக்குதான்னு கேட்டால் இல்லை. திட்டங்கள் இருக்கிறார்களும் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தா தெரியும், தெள்ள தெளிவாக மான் கட்சியை வந்து தெள்ள தெளிவாக நிராகரிச்சு.